வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா உள்ள தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை காண்டூர் கனல் வாய்க்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் போகணும் இந்த பூமிக்குங்க. உங்களுக்கு கட்டோடு பேஸ் வந்து உள்ளே போகிறக்கான தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி அகலம் இருக்குங்க. ஒரு 100 அடி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. டேமுக்கு ரொம்ப பக்கமாக வந்துருங்க இந்த தோப்புங்க. காண்டூர் கனல் வாய்க்கால் பார்த்தீங்கன்னா இது ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. மரம் பாருங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. திருமூர்த்தி மலையை ஒட்டிங்க உங்களுக்கு தோப்பாக இருந்தாலும் செட் ஆகுங்க இந்த பூமிங்க இது. ஏன்னா தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுங்க. எந்த வேசைக்கும் வந்து இந்த தோப்பு வந்து சங்காதுங்க. மரம் எல்லாமே ஒரே வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. காப்பு பார்த்தீங்கன்னா நல்லா காப்புங்க. பருப்பு நல்லா வெயிட்டு வருங்க. ஒரு காடு பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க, கொஞ்சம் சரள கலந்த மாதிரி மண்ணுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா இது தனி கிணறுங்க. தனி போர்வெல் வந்துருங்க. இந்த தண்ணி எப்போ விழுந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்குதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிணறு வந்து அகலம் தான் கம்மிங்க, ஆனால் ஆழம் அதிகங்க. 70 அடி பக்கம் வரும் கிணத்தோட ஆழங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. அதில் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா பட்டா பூமிங்க. மீதி 1 ஏக்கரா வந்து கியூசி பட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம கைட்லைன் வேல்யூ அமௌண்ட்டு கொடுத்தா போதுமானதுங்க. மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு கிட்ட ஏறி இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. கரெக்டாக காண்டூர் கனல் வாய்க்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. காப்பு நல்ல காப்பில் இருக்குதுங்க மரம். இங்கேருந்து டேம் ரொம்ப பக்கம்னு வைங்களேன். உங்களுக்கு திருமூர்த்தி மலை ஒட்டி தோப்பு பார்த்துருந்தவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. ஏன்னா தனி கிணறு வந்துடுங்க. கிணறு ஜலமூலைக்கே வந்துடுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 7.5 HP தனி சர்வீஸுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துடுங்க. காண்டூர் கனல் வாய்க்கால்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் பூமிக்குங்க. கட் அவுட் வந்து உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு வந்து ஒரு 20 அடி டு 30 அடி உள்ள அகலமுள்ள மண் தடங்க. ரெண்டு வழியும் நம்ம வெளியே போய்க்கலாங்க. ஒன்று காண்டூர் கனல் வாய்க்கால்லேருந்து போய்க்கலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கட் அவுட்லேருந்து நம்ம அந்த டேமுக்கு போகிற மெயின் ரோட்டு வழியாக நம்ம வெளியே போய்க்கலாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணால் இன்னும் நல்லா காப்பு எடுக்கலாங்க. இதில் மொத்த ஏரியா வந்து 6 ஏக்கராங்க. ரேட் 75ங்க.